வணக்கம். மதுவால் தமிழ்நாடு ஒவ்வொரு நாளும் எப்படி சீர்கேடை சந்திக்குது, சீரழியுது அப்படின்றத தொடர்ச்சியாக எல்லாருமே பேசிக்கிட்டு வராங்க. அதனுடைய ஒரு உச்சமாக இன்னைக்கு ஒரு சம்பவம் ராமேஸ்வரத்தில் நடந்திருக்கு. பள்ளிக்கு போன ஒரு 12ஆம் வகுப்பு மாணவியை பின்தொடர்ந்து வந்த ஒரு போதை ஆசாமி கத்தியால் குத்தி கொலை பண்ணியிருக்கான். என்னடா காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த பெண் வந்து பேச மறுத்துட்டாங்க, லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்து நான் குத்திட்டேன் அப்படின்னு சொல்லி கஞ்சா போதையில் மது போதையில் இருந்த அந்த இளைஞன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான் அப்படின்னு செய்திகளில் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, என்ன நடந்திருக்கு, எப்படி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பக்கத்தில் ஒரு மீனவர் கிராமம். இந்த பெண்ணும் அந்த பகுதியை சார்ந்தவங்க தான், எல்லாம் ஒரே ஏரியாவை சார்ந்தவங்க தான். இந்த பையனும் இறந்து போன அந்த பெண்ணும் ரெண்டு பேரும் ஒரே பகுதியை சார்ந்தவங்க தான். அந்த பெண்ணு வந்து ஒரு அரசு பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பெண்கள் அரசு பள்ளியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க போல், எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு, ஸோ படிச்சுக்கிட்டு இருக்காங்க போல், நல்லா படிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த மாணவி வந்து ரெகுலராக இந்த வழியாக ஒரு அரை கிலோமீட்டரு தள்ளி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அரசு பள்ளிக்கு வழியாக போகிறது வழக்கம் போல். அப்பொழுது இந்த இளைஞன் வந்து தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி நீ லவ் பண்ணு, என்ன லவ் பண்ணு லவ் பண்ணு டார்ச்சர் பண்ணியிருக்கான். இது மூதேவி வந்து நல்லா இருந்தால் பரவாயில்ல, ஏதோ படிச்சுட்டு நல்லா ஒரு வேலைக்கு போகுது, நல்லா சம்பாதிக்குது அப்படின்னா பரவாயில்ல. இந்த மூதேவி வந்து குடிச்சிட்டு கஞ்சா பிடிச்சிக்கிட்டு ஊர் வம்ப வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு விருப்பம் வரும்? அந்த பொண்ணுக்கு பிடிக்கல போல, அதனால் தொடர்ச்சியாக வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே வந்திருக்கு. இந்த விஷயத்தை வீட்லேயும் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அவங்க பெருசாக கண்டுக்கல, இது மாதிரி சும்மா வருவானுங்க போவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரை சார்ந்தவன் இல்லையா, ஸோ அதனால் பெருசாக என்ன பண்ணிட போகிறான், ரெண்டு நாள் சுற்றுவான் மூணு நாள் போயிடுவான் அப்படின்ட்டு அவங்களும் பெருசாக கண்டுக்காமல் விட்டாங்க. இப்படி கண்டுக்காமல் விட்டதனுடைய விளைவு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வழக்கம் போல் வந்து அந்த மாணவி பள்ளிக்கு கிளம்பி போயிருக்காங்க, சக மாணவிகளோட கிளம்பி போயிருக்காங்க. அப்பொழுது பின்னாடி வந்து துரத்திக்கிட்டு வந்த அந்த ஆள், அந்த பையன் 20 வயசு பையன், பெரிய வயசுலாம் கிடையாது, 20-21 வயசு பையன் தான், ஃபுல்லாக போதையில் வந்திருக்கான் போல். லவ் பண்ணுறியா இல்லையா, லவ் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான். இந்த பொண்ணு குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு துஷ்டனை கண்டா தூர வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சிக் இது என்ன வருது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து விலகி வந்து போயிருக்கு. உடனே கடுப்பானவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவனுக்கு அந்த கைலி கட்டியிருக்கான், அந்த கைலிக்குள்ளே ஒரு கத்தி வச்சிருக்கான் போல. அந்த கத்தி எடுத்து அந்த பொண்ணுடைய பின்மண்டையில அடிச்சிருக்கான். அடித்து அந்த பெண்ணை அங்கேயே குத்தி கொலை பண்ணியிருக்கான். குத்தி கொலை பண்ணிட்டு அங்கேருந்து ஓடி இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சம்பவ இடத்துலேயே அந்த பெண்ணு இறந்து போயிட்டாங்க. ஸோ இப்படியான ஒரு சம்பவம் தான் வந்து நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தனியாக பெண்களை பள்ளிக்கூடம் அனுப்ப முடியாத ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கு. இதற்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சா, மது.
ஃபுல் போதையில் வந்து இருந்திருக்கான். வயசு என்னன்னு பாருங்கள், 20-21 வயசில் ஃபுல் கஞ்சா ஃபுல் மதுவில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான். வேலைக்கு போகாமல் படிக்காமல் உருப்படுவோம் அப்படின்ற எந்த ஒரு தாட்டும் இல்லாமல் பொறுக்கித்தனமாக இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு. இது போல் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 100 சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 2022 நினைக்கிறேன், இந்த பரங்கிப்பேட்டையில் கூட வந்து ரயில் ஏற நின்றுட்டு இருந்தது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு நல்லா படிச்சுட்டு ஏதோ வேலைக்கு போயிட்டு இருக்கு போல. ரயில் ஏற நின்றுட்டு இருக்கு. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், தொடர்ச்சியாக இதே போல தான் லவ் டார்ச்சர். பொறுக்கி நான் இங்கே ஒழுங்காக படித்து ஒழுங்காக வேலைக்கு போனால் பெண்களுக்கே வந்து சரி லவ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கான், நம்மளை வச்சு நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் வரும். இதுங்க என்ன பண்ணுதுங்க அப்படின்னா ஃபுல்லாக குடிச்சிட்டு பொறுக்கி மாதிரி சுற்றிக்கின்னு ஒரு பின்னாடி அந்த பின்னாடி காலைல அந்த பொண்ணு பின்னாடி சுற்றுறது, சாயங்காலம் இந்த பொண்ணு பின்னாடி சுற்றுறது. இப்படி சுற்றினா எப்படி அந்த பொண்ணுங்களுக்கு ஆசை வரும்? ஸோ அந்த பொண்ணும் பரங்கிப்பேட்டையில் ரெகுலராக வெறுத்துருக்கு, வேண்டாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துருக்கு. உடனே ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், டென்ஷன் ஓவர் ஆயிடுச்சு இவருக்கு. பெரிய ஒரு புனிதர் இல்லையா, ராமர் இல்லை இவர், டென்ஷன் ஆயிடுச்சு இவருக்கு. இவர் ரொம்ப தூய்மையாக இருக்கார், அதனால் அந்த பொண்ணு வெறுத்த உடனே இவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. டென்ஷன் ஆன உடனே ரயில் வந்திருக்கு, தள்ளி விட்டான். அந்த பொண்ணு ஸ்பாட் அவுட்டு. ரீசெண்டாக தான் அவனுக்கு மரண தண்டனைலாம் கொடுத்தாங்க. இப்போது இந்த முறையீடுலாம் போயிருக்கான், மேல்முறையீடு போயிருக்கான் அப்படின்லாம் வந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் இது போல் வந்து நாலு சுற்றிக்கிட்டு இருக்கு. சாயங்காலம் ஆனால் பொண்ணுங்க வீட்டை, அதாவது வேலையை விட்டோ பள்ளிக்கூடத்தை விட்டோ வீட்டுக்கு போக முடியாது, ஃபுல்லாக போதையில் சுற்றிக்கிட்டு ரகலை பண்ண வேண்டியது. இதே போல் தான் காலையிலும் வீட்டிலேருந்து பள்ளிக்கோ வேலைக்கோ போனால் அங்கே வந்து சுற்றிக்கிட்டு, காலேஜுக்கு போனால் அங்கே வந்து சுற்றிக்கிட்டு, வண்டியை வச்சுக்கிட்டு ஒரு 2 வண்டியை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இது போல் வந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்குங்க ஒரு நாள். அதே போல் தான் இன்றைக்கி இந்த சம்பவமானது நடந்திருக்கு. தினமும் தமிழ்நாட்டில் பெண்கள் இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. வேலையை விட்டு வீட்டுக்கு போகும்பொழுது, வீட்டிலிருந்து வேலைக்கு பள்ளிக்கு கல்லூரிக்கு போகும்பொழுது ரோட்டில் இது போல் நிறைய பொறுக்கிங்க சுற்றிக்கிட்டு அந்த பொண்ணுங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய உச்சகட்டமாக இன்றைக்கி ராமேஸ்வரத்தில் ஒரு சம்பவமானது நிகழ்ந்துருச்சு. அரசு பள்ளி மாணவி இன்னைக்கு இப்படி பலியாகியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள்ட்ட கேட்கும்பொழுது, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள், அது பள்ளி வளாகத்துக்குள்ளே நடக்கலை, ஸோ நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், என்ன என்ன பண்ணலாம் என்ன ஏதுன்னு நம்ம விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எதனால் நடந்தது அப்படின்ட்டுலாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. கரூரில் சம்பவம் நடக்கும்போது விரைந்து ஓடுவார் நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்கள். டக்கு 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 டக்குன்னு வேலையை நடக்கும். அங்கே வந்து அழுவார், ரொம்ப வேதனைப்படும் ஒரு மனசு. நம்ம அதெல்லாம் குறை சொல்ல, அழுவலாம், உங்களுக்கு அந்த 41 உயிரை பார்த்து வேதனை அடையலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அரசு பள்ளி மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, இது வந்து தொடர்ச்சியாக அரசு பள்ளியில் மட்டும் ஏன் நடக்குது? அந்த நாங்குநேரில் கூட வந்து அரசு பள்ளியில் தான் சாதி தீண்டாமை பார்த்து அந்த பையனை இன்னொரு பையன் வந்து வெட்டினான். தொடர்ச்சியாக அரசு பள்ளிகளில் இது போன்ற ஒரு சூழலானது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சாதி ரீதியாக அரசு பள்ளிகளில் மோதல், இன்னொரு பக்கம் வந்து லவ் பண்ணல அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது. ஸோ இப்படியான பிரச்சனைகள் அரசு பள்ளிகளில் மட்டும் எப்படி நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தெரியல. ஒரு பொறுப்பான ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு அமைச்சராக அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 6 மாசத்துல அவர் அப்படியே பெருசாக ஏதோ பண்ண போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் வந்து கூட்டுறவு சங்கம் தொடர்பாக ஒரு விழா வந்து நடக்குது. 72வது வார விழாவோ சம்திங் ஏதோ ஒரு கூட்டுறவு சம்பந்தமான ஒரு விழா வந்து நடக்குது. அந்த விழாவில் அந்த பகுதியினுடைய கும்பகோணம் எம்எல்ஏ கலந்துக்கிறாரு. அப்புறம் வந்து அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. கலெக்டரு, அப்புறம் அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்ட ஒரு விழா வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து கூட்டுறவு சம்பந்தமான ஒரு அதிகாரி வந்து மது போதையில் மேடையில் நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக போதையில் அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுடைய உயர் அதிகாரிகள் இருக்காங்க. யாருக்கும் பயப்பட மாட்டேன், உள்ள வீரன் போனான் அப்படின்னா ஃபுல் போதையில் வந்து மேடையில் அமைச்சராச்சு முதலமைச்சராச்சு ஆடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அந்த அதிகாரி நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுடைய உயர் அதிகாரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னும் போதே இந்த லட்சணம். இவர் அலுவலகத்தில் எப்படி இருப்பார்? சாதாரண மக்கள் வரும்பொழுது இவருடைய ஆட்டிடியூட் என்னவா இருக்கும்? இது வந்து ஒரு எக்ஸாம்பிளா இல்லை நிறைய அதிகாரிகள் இப்படி தான் இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ தமிழ்நாடு முழுக்க மது படாத பாடுபடுத்துது மக்களை, சாதாரண மக்களை, அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை எல்லாரையுமே வந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கு. என்னதான் படாத பாடுபடுத்தினாலும் துணை முதலமைச்சர்கிட்டயே மறைமுகமாக ஒரு அரசு பள்ளி மாணவி கோரிக்கை வைத்தாலும், நீங்கள் நேற்று கூட நம்ம அந்த வீடியோ பண்ணியிருப்போம். காரைக்குடியில் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவி வந்து மேடையில் நின்றுட்டு துணை முதலமைச்சர் இருக்கும்பொழுதே பேசியிருந்தாங்க. ஒவ்வொரு தகப்பனும் டாஸ்மாக் ஆன்மாக்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, டாஸ்மாக்கில் கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவி சொல்லியிருந்தாங்க. மறைமுகமாக அவருக்கு ஒரு குத்தலை வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் சிரிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ என்னதான் சீர்கேடுகள் நடந்தாலும் மறைமுகமாக நேரடியாக அதிகாரிகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு மக்களும் சின்ன சின்ன பசங்களும் அழுத்தங்கள் கொடுத்தாலும் ஒன்றுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா மதுவால் தான் நம்ம அரசே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மது இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அரசையே நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழலில் இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை திமுக நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. தனியாக வந்து பள்ளிக்கு தங்களுடைய பெண் குழந்தைகளை அனுப்பக்கூடிய பெற்றோருடைய மனநிலை என்னவாக இருக்கும், வேலைக்கு அனுப்பக்கூடிய பெற்றோருடைய மனநிலை என்னவாக இருக்கும், வீட்டில் தனியாக இருக்கக்கூடிய குழந்தைங்க, அவங்கள நினச்சி பெற்றோர்கள் எப்படி தவிப்பாங்க, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ட்டு என்னன்னு தெரியல. 2005 காலகட்டத்தில், அதாவது இந்த லாலு பிரசாத் யாதவ் வந்து பீகாரில் வந்து முதல்வராக இருக்கும்போது இந்த ஜங்குள் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதாவது எப்போ என்ன நடக்குமே தெரியல. ரோட்டில் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு பொண்ணை டக்குன்னு கடத்தி போயிடுவாங்களாம், டக்குன்னு கொண்டு போயிடுவாங்க, டக்குன்னு கடத்தி போயிடுவாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும், ஜங்கிள் ராஜ்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. ஸோ இப்படியான சம்பவங்கள்லாம் அப்போது நடந்தது. அதை எதிர்த்து தான் வந்து நிதிஷ்குமாரை வந்து தொடர்ச்சியாக ஆட்சியில் உட்கார வைக்கிறாங்க மக்கள். ஸோ இப்படி மோசமான ஒரு சட்ட ஒழுங்கானது அன்றைக்கி இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கா என்னன்னு தெரியல. ராமேஸ்வரத்தில் அந்த அரசு பள்ளி மாணவியை படுகொலை செய்த அந்த அயோக்கியனுக்கு உச்சபட்ச தண்டனையை வந்து அரசு பெற்றுத்தரணும். பெற்றுத்தர்றது மட்டும் இல்லாமல் இது போல சம்பவங்கள் இனிமே நடக்காமல் இருக்கும் வண்ணமாக காவல்துறை இந்த பீக் ஹவர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய காலை நேரங்களில், மாலை நேரங்களில், மக்கள் கூடக்கூடிய இடங்களில் இன்னும் அதிகமான பாதுகாப்பை வந்து போட்டால் மட்டும்தான் இது போன்ற சம்பவங்களை நம்மளால் ஓரளவுக்காச்சும் தடுக்க முடியும். என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.